Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்றது நீங்கள் கேப்ஷன்லேயே ஆல்ரெடி பார்த்துட்ருப்பீங்க. அம்மா இன்றைக்கி வடபழனி முருகர் கோயிலுக்கு போகிறோம். நானும் அம்மாவும் இன்றைக்கி போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு போய் அம்மாவை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போக போகிறோம். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ, அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. நான் தானே லேட்டு, எங்கள் அம்மா எனக்கு மேலே லேட் பண்ணுவாங்க பாருங்களேன். இருங்க போய் காட்டுறேன். இப்போ தான் இதெல்லாம் எடுத்துட்டு மேலே போகிறேன். எங்கள் அம்மா எவ்வளோ லேட்டுன்னு மட்டும் பாருங்க. Late late late. வணக்கம் மேடம், எடிட்டர் மேடம். மம்மி நான் சொல்லலை, நான் தான் லேட்டு, எங்கள் அம்மா எனக்கு மேலே லேட்டுன்னு
நாங்கள் சமைச்சிட்டு இருக்கோம்.
நினச்சோம். கிளம்பலையா?
கிளம்புற கிளம்புறோம் ஃபைவ் மினிட்ஸ்.
One hour later.
அதாவது நான் கிளம்பி வரும்போது பொழுது நல்லா விடிய ஆரம்பிச்சது. இப்போ வந்து சூரியன் சுட்டு
உச்சிக்கு வந்துருச்சு, உச்சிக்கு வந்துருச்சு.
சூரியன் அடிக்கிறாரு.
அடிப்பார் உன்னை. இவ்வளோ தாமதமாக எங்கே போனாலும் கிளம்புங்கிறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி உறுத்தலையா?
அது யாருக்கு இருக்கு?
என்னடி அங்கே பாரு உன் ஃப்ரெண்டு மேலே. சரி, எங்கே போகிறோம் அது சொன்னீங்களா? நான் வடபழனி போகிறோன்னு சொன்னேன்.
நாங்க வந்து பல்லாவரம் போறோம்.
ஏன் பல்லாவரம் போகிறீங்க?
பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு.
இதுக்கு தான் நான் அத்தனை வாட்டி கேட்டேன், எங்க கூட்டின்னு போறீங்க, எங்க கூட்டின்னு போறீங்க.
பாருங்க இப்படியெல்லாம் வீடியோவில்.
பன்னெண்டு மணிக்கு நட சாத்திடுவாங்க.
ஆ, அதனால்
அதனால நாங்க வந்து இப்போ நேரா எங்க விச்சு குட்டியை பார்க்க போறோம்.
ம்
விச்சு குட்டி பார்த்துட்டு அவனை தூக்கிட்டு வந்துருவோம் நாங்க. அவங்க அம்மாவால ஒண்ணுமே கேட்க முடியாது.
வந்துடுவீங்களா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
என்ன வேணும் உனக்கு?
காலேஜ்ல ஒரு biryani, honey chicken, barbecue chicken,
இல்லை, நாங்கள் கேட்கல, சும்மா பாட்
இதெல்லாம் சும் இதெல்லாம் கொஞ்சம் மட்டும் போதும்.
கொஞ்சம் மட்டும் போதும். உன்னால சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியுமா? உலகத்தில் இருக்கிற எல்லா அம்மம்மாவும் பேரனை பார்க்கறதுக்கு ஏன் இவ் இப்படி ஒரு கட்டப்பை எத்துன்னு போறீங்க? காரணம்?
தம்பி மாம்பழம் கேட்டான், ஐஸ் கேட்டான், ஸ்நாக்ஸ் கேட்டான், எனக்கெல்லாம் வாங்கிட்டு போறதுக்கு தான் இந்த கட்டப்பை.
ஆஹா, பாத்தியா?
Two hours later.
தட்டு எடுத்துட்டு வரேன். சாப்பிடுங்க நீ முதல்ல. தட்டு எடுத்துட்டு வாங்க. மிச்சம் அன்னைக்கே கேட்டான், மாம்பழம் வேணுமா?
தட்டு எடுக்கணுமா?
இந்த இந்த வடியா வச்சுட்டாங்க. ஆச்சு, அடிக்கலாம்.
இந்த உங்க நானமாக்கு
சாப்பிடு. நான் மாட்டேன். உனக்கு பிடிக்காது. கசப்பெல்லாம் பிடிக்காது. ஆ ஏய்,
நானா?
யூனிச்சிண்டு చాలు చాలు.
தேங்க்யூம்மா.
Thank you. சாப்பிடு சாப்பிடு.
ஏய், என்னது?
லட்டு லட்டு.
லட் ஏ, லட்டுக்கு லட்டா? யம்மியாம்மா? யம்மியா?
யம்மி யம்மி.
மாம்பழம் கேளு, பாட்டி கிட்ட தட்டு கொடு.
பாட்டிக்கிட்ட தட்டு கேளு, பப்பு பூவா சாப்பிடலாம்.
பாட்டி கிட்ட தட்டு கேளுடி.
ஆமா, தட்டு வாங்கிட்டு வாடா. ஜம்ப் பண்றீங்க.
என்னம்மா, டென்ஷன் ஆயிட்டீங்களா? டென்ஷன் ஆகுதா?
கரண்டி வாங்கிட்டு வா.
டென்ஷன் ஆகுதா?
சந்து, கரண்டி வாங்கிட்டு வா, கரண்டி வாங்கிட்டு வா.
What unexpected inch.
பூவா எடுத்துட்டு வா, பூவா எடுத்துட்டு வா.
மாம்பழம். தட்டு கொடுமா.
இந்த நீ சாப்பிடுமா.
மாமா கிட்ட கொடுமா.
அம்மாமா கிட்ட கொடுங்க.
பூவா வச்சு சாப்பிடு. ம்,
யம்மியாம்மா?
யம்மி. அப்படி போடலாம்.
என்ன பூவா சாப்பிட்றீ? சாப்பிடலாமா? யம்மி, சூப்பர். எப்படி பாருங்க, நல்லா இருக்கா? குணமக்கு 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 குணமா சொல்லு.
Thank you.
பூனாமா சொல்லுமா. புயாயா தலையில தட்டிக்குமா. இன்னைக்கு நான் உன்னை டார்ச் கை கழுவுனியா? கை கழு. சே சே
சரி வாமா வாமா, போய் சாப்பிடலாமா? மாமா சாப்பிடலாமா? நானா அப்போ ஐ டீனா எங்க? அம்மா, டீனா எங்கம்மா? ஐயோ குழந்தை.
சிக்கிட்டா சிக்கிட்டா.
விஜிமா விஜிமா ஆடுமா. சிக்கிட்டா சிக்கிட்டா சிக்கிட்டா, சமையலுக்கு உதவாள் கெச்சிட்டா. கொக்கு பர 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 பர. மாமா பர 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 பர.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஏன் விட்றா?
ஏய் வாயில இதுவா இருக்கு. நான் வெக்கம் வருது உனக்கு?
வெக்க வருது.
நான் ஆட மாட்டேன், ஆட மாட்டேன், ஆட மாட்டேன்.
ஆ ஏய் ஏன்டி ஆட மாட்ற?
ஆ. அம்மா, அம்மா கழுத்து மாட்டல மாட்டல.
ஆ ஏன்டி கா சொல்ற?
பேச்சுக்கா.
கூப்பிடு கூப்பிடு, டீனா வா, கூப்பிடு. டீனா கூப்பிடுமா. டீனா வா சொல்லு. சிக்கிதுமா ப்ளீஸ் போகலாமா? வரியா? ஓகே. அம்மாக்கு பசிக்குது. ஆ வர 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 வர. இருட்டா இருக்கு, லைட் போடுவா. ஐ டீனா, டீனாம்மா, டீனாம்மா, பால் விளையாடலாமான்றான்.
பால் விளையாடலாமாவா?
இந்த இந்த பாலு விளையாடலான்றான்டா, மேல இருக்குல்ல.
நீ வாய் கழுவு, சட்டையெல்லாம் மாத்து. ஆ, ஆ, ஆ. என்னடா போடு, தூக்கி போடு, போடு. போடு போடு, தூக்கி போடு.
இது அம்மாக்கு வா, போய் சாப்பிடலாம். பசிக்கு.
இதுதான் எங்க அக்காவோட சொத்து. வா கீழே வேணாமா?
போ, பால்லாம் இல்ல போ.
அம்மா சாப்பிட்டு வரலாம். நீ பாரு, நீ கப்பா இருக்க, நீ குளிக்கல, நீ அழுக்கு அழுக்கு அழுக்கு, நீ அழுக்கு.
பால் ஈமா.
அவ்வளோ பயம் இருக்குல்ல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற.
ஓகே. அது டேஞ்சர் பெல்லோட அது.
எப்படிம்மா இடி? ஐயோ.
ஏய் டீனம்மா தெரியணும். அவனுக்கு வலிக்காது.
போடா.
நீ போடா சொல்லு, நீ போடா சொல்லு. போடா போடா.
அவனை சொல்லுமா போடா.
வாடா.
ஏ நீ வா, நீ வா, நீ வா, போலாம் வா.
வாடா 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 சொல்லுமா.
ஐயோ அம்மா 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 கோச்சிட்டாமா. டீனா
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு. திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
அம்மா கோச்சிட்டாமா.
என்னாச்சுடா கேளு.
தீபி, உன் பையன் என்ன மண்டையில இச்சிட்டா, எனக்கு வலிக்குது, இங்க பாரு.
இதான் இதுக்கு பேர் தான் குரலி வித்தியா.
நீதான் என்ன நான் பண்ண சொல்லிட்டேன் இவன்.
மொத்தம்.
ஆ சரி சரி பாரு, என்னை இச்சிட்டா, நான் தேய்ச்சி விடுறான். அம்மா வலிக்குதும்மா, தேய்ச்சி விடு. தேய். இவ்வளவு நேரம் சட்டை ஃபுல்லா உனக்கு வாங்கி வந்த மாம்பழம் எல்லாம் சாப்பிட்டான்.
Hi.
Hours later.
கைஸ், இவனை நாங்கள் விற்க போகிறோம். ஒன்றும் பெருசாக இல்லை, ரெண்டு கிண்டர் ஜாய் கொடுத்தீங்கன்னா போதும், நாங்கள் விற்றுருவோம். இவன் டார்ச்சர் எங்களால் தாங்க முடியல. வந்து இந்த பாருங்க, இந்த பாருங்க, எங்கே போனாலும் பின்னாடியே வர்றோம்.
காமி காமி காமி.
நாங்கள் காமிச்சிட்டா இவர் எங்களை வீடியோ எடுத்துருவாரு. ஹாய் காய்ஸ் சொல்லுமா. Hi guys. Flying kiss, flying kiss குடுமா, ஃப்ளைங் கிஸ் குடுமா. கோச்சி பாரு இப்போ, கோச்சிக்கோ விச்சுமா, கோச்சிக்கோ.
இவன் வேணும்னு நினைச்சீங்கன்னா
உங்க பேச்செல்லாம் காவுட்டாலாம்
பழம் பழம். இவன் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, இவன் வேணும்னு வித்துடுறோம். ரெண்டு கிண்டர் ஜாய்.
அப்படியே போட்டு
டேய் எவ்வளோக்குடா வித்துடலாம் இவனை? கமெண்ட்ல சொல்லிடுறாங்க.
Two Kinder Joy,
just ரெண்டு கிண்டர் ஜாய் தான் குத்திங்கன்னா அந்த மொட்டையை குத்துருவேன் நான்.
two Kinder Joy,
முடி வளர்த்துக்கோங்க.
two Kinder Joy.
Hi, ஒரு வழியா காலையில் ஆரம்பித்த பயணம் சாயந்தரம் சாமி கும்பிட்டு முடிஞ்சிச்சா?
Hi guys, சாமி முடிஞ்சு
ஒரு வழியா எதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும், அங்கே வடபழனி கோயிலுக்கு வந்து தான் முடிச்சிட்டோம்.
வந்துட்டோம். எத்தனை மணிக்கு டைம் என்ன? எட்டு மணிக்கு.
டைம் எயிட் எட்டு மணி ஆயிடுச்சு. காலையில் எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனேன். பன்னெண்டு மணி நேரம். யாரால யாரால பிளானை மாற்றி மாற்றி மாற்றி. ஆனால் விச்சுக்குட்டியை பார்த்தோம், ஹாப்பி தான் இன்னைக்கு. இன்னைக்கு டே வந்து இப்படி தான் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் கோயிலேருந்து வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். ஓகே, பாய்.
பாய் பச்சா மாமே.